Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கேமரா கொஞ்சம் ஆட்டமாக ஆடும், கொஞ்சம் பார்த்துங்க. ஏன்னாக்கா ஸ்டாண்டில் வந்து நான் வந்து ஃபிட் பண்ணியிருக்கிறேன். சரி ஓகே, இன்றைக்கி வந்து என்ன மாதிரி வேலைகள் எப்படி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ வந்து மணி வந்து பார்த்தீங்கன்னா மதியம் 2:43 ஆகுது கத்தாரில். இப்போ நான் வந்து மைதருக்கு போகிறேன். ஒரு வீட்டுக்கு போயிட்டு ஜாமான் கொடுத்துட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஜாமானாக்கா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சாக்லேட்டு பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த சாக்லேட் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு அப்படியே நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன் மைதருக்கு. வண்டி பிரேக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சுத்தமாக போச்சு. வெறும் 10% தான் வந்து இந்த பிரேக்கோடைய தன்மையே இருக்குது. அது எப்போ முடிய போகுதுன்னு எனக்கு தெரியலை. நான் முதலாளிகிட்ட வந்து கொட்டேஷன்லாம் போட்டு இதுக்கு இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டு கொடுத்தேன். மொத்தம் 780 ரியாலு. சரியா? எப்படின்னாக்கா இந்த ஹைலக்ஸ் பிக்கப்பு ஃப்ரண்டில் வந்து டிஸ்க் வருது, பேக்கில் வந்து ட்ரம் வருது. இந்த ஃப்ரண்டோடைய டிஸ்கை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிரைண்டிங் பண்ணுவாங்களாம். அதுக்கப்புறம் நான் ஃப்ரண்டில் உள்ள பிரேக் பேடு, பின்னாடி பேக்கில் ரியர் பிரேக் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரேக் ஷூ. ஸோ இதெல்லாம் சேர்த்து லேபர் கூலி அதெல்லாம் சேர்த்து 780 ரியால் பாப்பா இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொட்டேஷனை கொண்டு போய் கொடுத்தேன். ஆனால் அவர் வந்து ஓகே நான் அப்புறம் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான். அதுக்கப்புறம் இன்னமும் தரல, அதை பற்றி பேசவும் இல்லை. சரி ஓகே, என்ன பண்ணுறது, அவர் எப்போ தர்றாரோ அப்போ தான் போய் பார்க்க முடியும். இருந்தாலும் நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வண்டி ஓட்டி போய்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா எந்த டயத்தில் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. அந்த நம்ம பிரேக்கு மிதிக்கும் போது கிர் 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 அந்த ஒரு சவுண்டு வரும் தெரியுமா? அதாவது இந்த பிரேக் வந்து டிஸ்கில் போய் பிடிச்சி அது அதோடைய கிரிப்பு இல்லாமல் இருக்குது. அப்போ அந்த டயத்தில் வந்து கிர் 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 அந்த ஒரு சவுண்டு வரும். ஸோ அந்த மாதிரி சவுண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி வச்சு ஓட்டக்கூடாது வண்டியை. பட் நான் சொல்லிட்டேன், அவர் எப்போ தர்றாரோ அப்போ தான் போயிட்டு நான் வந்து பார்க்க முடியும். சரி கேஸ், நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கிங்க. இதுதான் மைதரு போகக்கூடிய அந்த ரோடு, புது ரோடு. நம்ம ரிவேரா சிக்னலில் லெஃப்ட் எடுத்து அப்படியே நேராக போனோம்னா நியூ ரயான் சிக்னலில் வந்து நிற்க வேண்டியது. சரிங்களா? அப்படியே போயிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். பைசல் அங்கே தான் இருக்கான். நான் போய் பார்க்கலாமா, முடியுமா முடியாதான்னு சொல்லிட்டு எனக்கு தெரில. பட் இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம். பார்க்க முடியாதுன்னா ரிட்டர்ன் வந்துட வேண்டியதுதான். பார்க்கலாம் அப்படின்னா பார்த்து பேசிட்டு வரலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாளைக்கு திங்கக்கிழமை. ஸோ இந்த வீடியோ வந்து நான் 28ஆம் தேதி எடுத்துருக்கிறேன். 29ஆம் தேதி நீங்கள் பார்ப்பீங்க, அதாவது திங்கக்கிழமை பார்ப்பீங்க. ஸோ இன்றைக்கி மழை இல்லைன்னா நாளைக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க கத்தார் வானிலை அறிக்கை மூலியமாக. அதுவும் மழை வந்து கிட்டத்தட்ட ஒரு துபாயில் பெஞ்ச மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த நாட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா கத்தார், குவைத், அதுக்கப்புறம் வந்து பஹ்ரைன், அதுக்கப்புறம் சவுதியில் லேசான மழை காணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓமான், இந்த 4 நாட்டிலையும் வந்து பயங்கரமான இது இருக்குது. அதாவது குவைத்து குவைத்து, சாரி குவைத்து சொல்கிறேன், துபாய், அதுக்கப்புறம் பஹ்ரைனு, கத்தாரு, ஓமான், இந்த 4 நாட்டிலையும் பயங்கரமாக மழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வானிலை அறிக்கை மூலியமாக சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் நல்லபடியாக எந்த ஒரு இது இல்லாமல் நல்லா மழை பெஞ்சு தண்ணி இன்னும் எதுவும் நிற்காம நல்லா ஓடிடுச்சுன்னா எந்த ஒரு பாதிப்பும் யாருக்கும் எந்த ஒரு இதுவும் இருக்காது. இல்லைனாக்கா தண்ணியெல்லாம் நிற்கி. இங்கே பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பார்த்து பாருங்களேன் ரோடு, இந்த ரோட்டில் வந்து இந்த மாதிரி டேனல் வச்சுருக்காங்க. சரிங்களா? அங்கங்கே டேனல் இருக்குது. இந்த டேனலில் தான் வந்து இந்த மழை தண்ணி எல்லாம் போயிட்டு என்ன ஆகுனாக்கா ஃபுல்லாயிரும். கிட்டத்தட்ட இதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 மீட்ரு தூரத்தில் இருக்குது இந்த டேனல். சரிங்களா? கீழே இருந்து மேலே 5 மீட்ரு. ஸோ அந்த 5 மீட்ரு அளவுக்கு தண்ணி நிற்கினாக்கா இப்போ பார்த்துக்கோங்க, இப்போ வண்டி ஃபுல்லாக மூழ்கிடும், அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காமல் இன்ஷா அல்லாஹ் துவா செய்வோம். நல்லா மழை பெய்யட்டு, பட் பாதிப்புகள் ரொம்ப வராமல் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். சரி, நம்ம அப்படியே வந்தாச்சு. அப்படியே போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு வருவோம். அந்த வீட்டில் தான் நம்ம அஸ்கர் பையன் ஒருத்தன் இருக்கான். அவன்கிட்ட போயிட்டு இந்த தக்காளி கத்தரிக்காய் அதுக்கெல்லாம் போட்டிருந்தான். இப்போ இருக்குதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் போயிட்டு அவன்கிட்ட கேட்டோம்னாக்கா இருக்கிறத தோட்டத்துலேருந்து பறித்து கொடுப்பாங்க. கைஸ், நல்லா இருக்குது. இங்கே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஃப்ரெஷ்ஷாக காய்கறிகளை சாப்பிட்டா என்ன ஒரு டேஸ்ட் இருக்குமோ அந்த டேஸ்ட்டை தான் வந்து இருக்குது. சரி, எனக்கு முன்னாடி ஒரு ட்ரக்கு போகுது, அது இண்டிகேட்டர் இல்லை ஒன்றும் இல்லை. இப்படி ஏறி போனாக்கா நான் என்ன பண்ணுறது? பழைய காலத்து வண்டிங்க இது. இது என்ன வண்டி? ஜிஎம்சி மாதிரி தெரியுது. ஜிஎம்சியா ஃபோர்டு ட்ரக்கு. இந்த மாதிரி ட்ரக்கெலாம் வந்து செனையாவில் தான் அதிகமாக பார்க்கலாம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா செனையாவுக்கு போகக்கூடிய ரோடு தான் கைஸ். சரியா? 80 தான் போகணும், 80 தான் வரணும். இன்றைக்கி ஸ்கூல் இது இருக்கிறதுனால அங்கே ரைட் சைட்லேருந்து வண்டிகள்லாம் வந்து நிறையா வந்து ஏறி வருவாங்க. அதனால் வந்து நம்ம இண்டிகேட்டர் போட்டு தான் கவனமாக ரைட்டு லெஃப்ட் மாற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் உள்ளோம். சரி, நாளைக்கு வர வேண்டிய மழைக்கு இன்றைக்கே வந்து இந்த மேகமூட்டம், அந்த மழை பெய்கிற மாதிரி ஒரு அந்த கிளைமேட் வரும் இல்லையா, தட்பவெட்பம், அந்த மாதிரி இப்போ வந்து மாறிக்கிட்டு மாறிக்கிட்டு இருக்குது. நைட்டே ஆரம்பிக்கலாம், சொல்ல முடியாது எப்போ என்ன ஏது. சரி கேஸ், நம்ம மைதானில் போயிட்டு பார்ப்போம். கேஸ், அந்த வீட்டுக்கு நான் இப்போ வந்துட்டேங்க. வந்து ஜாமானை கொடுத்தாச்சு. அந்த பெங்காலி வராம பாருங்க, அவன்கிட்ட தான் கொடுத்தேன். தலைவர் எப்படி வராரு பாருங்க, ஒரு பெனியனோடையும் பேண்டோடையும் மேலே துண்டோடையும் வராரு. இந்த வீட்டில் ஏதாவது அலவுட் இருக்கு போல. நம்ம வீட்டில் இப்படிலாம் போனாக்கா அவ்வளோ தான், போகலாம் முடியாது. அதோட பிரேக்கு சவுண்டு செம்ம சவுண்டு வருதுங்க பிரேக்கு. இன்னைக்கு ஓனர்கிட்ட கேட்டு கண்டிப்பாக நான் வண்டியை கொண்டு போய் விட்டுறணும். بابا اليوم لازم يبي ودي سيارة بالكيرج، إذا ما في ودي سيارة <clears throat> أنا يمسك طريق خلاص، بعدين break down، brake كسر، بعدين ما يسوق سيارة، ما يقدر يسوق سيارة، في مشكلة. إيش؟ يعني خلاص كله خلاص، يعني drum خلاص، بعد ال disc خلاص، حديد داخل خلاص، في صفايا سوي جديد ركب يعني أحسن، إذا ما في ركب خلاص. بعدين بو روح سيارة جدام، بعد أنا سيارة في ورا خلاص سوي دم دم. <laughs> அதாவது நான் என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிச்சா? அதாவது வண்டியை வந்து கொண்டு போய் இன்னைக்கு எப்படியும் கொண்டு போய் வண்டியை விட்டுறானு, விட வேண்டும். ஏன்னா வண்டிக்கு வந்து பிரேக் வந்து சுத்தமாக கிடையாது. அதனால நம்ம வண்டியை கொண்டு போய் விட்டாதான் இதாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா பின்னாடி வர்ற வண்டிகளுக்கு வந்து, சாரி, முன்னாடி போகிற வண்டி நான் இப்போ பின்னாடி போகிறவங்களாம் கொண்டு போயிட்டு அடிச்சிட வேண்டியது தான். அதாவது தம் அப்படின்னு சொல்லுவாங்க. தம்னா ஆக்சிடெண்ட், ஆக்சிடெண்ட் ஆயிரும். அதனால் வந்து கண்டிப்பாக கொண்டு போய் விட்டு தான் பாப்பா ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஃபோன் அடித்து கூப்பிடணும், எப்படியா இருந்தாலும் கூப்பிடணும். பாப்பா اليوم لازم يبي ودي سيارة لا والله في مشكلة அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட வேண்டியது தான். என்னங்க 780 ரியாலு தாங்க. இப்போ லேண்ட் க்ரூசருக்கே வந்து ஆயில் மாற்றுறதுக்கு எவ்வளோ வந்துச்சு? 208 ரியால். இவங்களுக்கு 208 ரியாலுங்கிறது வந்து ரொம்ப ஒரு அதிக தொகையெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு டீ குடிக்கிற காசு. அப்படி ஜஸ்ட்டு ஒரு டீ குடிக்கிறது, இல்லைன்னா ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடக்கூடிய அந்த காசு தான் அவங்களுக்கு. பட் அவங்களுடைய ஓன் ப்ராப்பர்ட்டி, அது நம்ம வந்து இப்போ இது கமெண்ட் அடிக்க முடியாது. இதில் இல்லை சொல்கிறேன், அவர் எதுக்கு சொல்கிறேன். அதனால் வந்து அவங்க அந்த இதை பார்க்குறாங்களா என்னமோ தெரியல. சரி, ஓகே. அடுத்தது கமெண்டில் வந்து நம்ம பாய் வந்து சொல்லியிருந்தீங்க, செய்யாது நீங்கள் வந்து உக்கூதில் கொண்டு போய் வண்டியை விட்டுருக்கீங்க, அதனால் 208 ரியாலுங்கிறது வந்து இது ஓவரு. சென்னையில் கொண்டு போய் விட்டுருந்தீங்கனாக்கா வெறும் 80 ரியாலு இல்லை 80 ரியாலில் இருந்து 100 ரியாலுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஆயில் சர்வீஸ் இதெல்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க. ரைட்டு. ஆனால் வந்து நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா பாய், இப்போ எங்கள் ஓனர் இருக்கார் இல்லையா, எங்கள் ஓனர் வந்து என்ன சொல்கிறாரோ அதை நான் கேட்கணும், சரிங்களா? நம்மளாம் வந்து போயிட்டு சொன்னோம்னாக்கா அவர் என்ன சொல்லுவாருனாக்கா, 80 ரியாலுக்கு மாற்றி கொடுப்பாங்க பாபா, 100 ரியாலுக்கு மாற்றி கொடுப்பாங்க பாபா அப்படின்னு நான் சொல்கிறேன்னு வைங்களேன். அவர் அடுத்த செகண்ட் என்ன சொல்லுவாருன்னா, நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லுவார். أنا شنو أقول أنت سوي أي செகண்ட் த கோல் அனமாய் சவி அப்படின்னு சொல்லுவார். ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, அவர் ஸ்ட்ரைட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஸோ அதனால வந்து அது அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் கூட சொன்னீங்க பாய், இந்த மாதிரி வந்து அந்த ஆயில் வந்து 3000 கிலோமீட்டர்லேயே இதாயிரும் அப்படிலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் கேட்காதீங்க அப்படின்னு. அது எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நான் சொன்னது. ஓகே பரவாயில்ல, நீங்கள் எனக்கு அந்த ஆயிலை ஊற்றுங்க அப்படின்னு. ஆனால் பார்த்துங்க, லேண்ட் க்ரூசருக்கு ஆயில் மாற்றாமையே 7000 கிலோமீட்டர், அதாவது ஓடுறதே 5000 கிலோமீட்டர் தான் அந்த ஆயிலுடைய தன்மைக்கு ஓட்டுறதை வந்து 5000 கிலோமீட்டர் ப்ளஸ்ஸு ஒரு 2000 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஓட்டிக்கலாம். அப்போ 7000 கிலோமீட்டர். ஏன்னா 2000 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஓட்டலாம். ஆனால் நான் ஓட்டினது 7000 சொச்சம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன் பார்த்தீங்க, எக்ஸ்ட்ரா ஓட்டினது. அப்போ ப்ளஸ் ஒரு 5 சேர்த்துக்கிங்க, 12,000 சொச்சம் கிலோமீட்டர் லேண்ட் க்ரூசர் ஓடி இருக்குது. அது என்னென்னா அந்த சவுதி பார்டர் அது இதுகளுக்கு போனது வந்தது வச்சது வாங்கினது இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே அதிகமாக போயிடுச்சு. நோம்புகளை நோம்பு வந்ததுனால அப்படியே பார்த்து இதாகி போச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இதாகிடுச்சு. சரி, நம்ம புலம்பி ஒன்றும் ஆக போகிறதில்ல. வண்டி ஓனரு அவர் என்ன சொல்கிறாரோ அதை நம்ம கேட்க முடியும். நம்ம இஷ்டத்துக்கு நாமெல்லாம் சொல்லிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாதுங்க, சரிங்களா? சரி ஓகே, இப்போ நான் ஜாமானை கொடுத்துட்டேன். பைசில் போய் பார்க்கலாம் பார்த்தாக்கா நமக்கு வீட்டில் இருந்து ஃபோன் வந்துருச்சு, மர வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வேலை இருக்குதா இல்லை வந்து வீட்டுக்குள்ளே வேலை கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியலை. போய் பார்த்ததுக்கப்புறம் தெரியும், போயிட்டு பார்ப்போம். சரி, நான் இப்போது மைதரில் போயிட்டு அப்படியே அந்தான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போது வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் கரக்கைகள் இருக்குது இல்லையா, அங்கே போயிட்டு ஒரு டீயையே ஒன்று குடிச்சிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போகிறேன். அங்கே வந்து தம்பி ஆல்ரெடி வந்து வெயிட்டிங்காக கிடக்கானா. இவங்க ரெண்டு பேரும் இப்போ கிராஸ் பண்ண போகிறாங்க. அவங்க வீட்டில் க்ளோஸ் பண்ணி போல் என்ன போட்டோம். ஏதோ கடைக்கு இப்படி தாங்க இப்போ கடைக்கு போயிட்டு ஜாமான் வாங்கிட்டு அப்படியே போவாங்க நடந்து. எங்கள் வீடு பக்கமாக தான் இருக்கும் போல், அப்படியே வந்துருப்பாங்க. நினைக்கிறாம இருங்க தம்பி, ஃபார்ச்சுனரில் நம்ம ஓட்ட வண்டி தான் இது, ஃபார்ச்சுனரு. பிரேக்கு சுத்தம் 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 இப்படி இருக்குது. என்ன பண்ணுறது பிரேக்கு? மலை ஐயா மலையாளி ஐயா, பிரேக்கு போச்சு மலை ஐயா. அதாவது முதலாளி வந்து எப்பயுமே வந்து 5000 கிலோமீட்டர் சர்வீஸ் மாற்றும் போது, சர்வீஸ் பண்ணும்போது அப்போ அப்போ அவர் கொஞ்சம் பிரேக் எதுன்னு செக் பண்ணி வச்சாருனாக்கா கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனால் அவர் எதுவுமே செக் பண்ணவும் மாட்டேங்கிறார். அதுதான் வந்து இங்கே நடக்கிற பிரச்சனைகளே. பிரேக்கு செக் பண்ணுறது, இல்லை பிரேக் பேடு லைட்டாக தேஞ்சிருந்துச்சுனாக்கா பிரேக் பேடை தூக்கி மாற்றி விட்றது. என்ன ஒரு 200 ரூபா தான், 200 ரியாலு தாங்க வரும். அதுக்குள்ள மாற்றி விட்டுட்டு நம்ம இது பண்ணலாம். ஆனால் அவர் வந்து இது பண்ணுறது கிடையாது. என்னடா அப்படி இருக்குது. என்ன பண்ண சொல்கிறீங்க? சரி ஓகே, போயிட்டு டீயை குடிச்சிட்டு வருவோம் வாங்க. இப்போது நான் சஃபாரி மாலுக்கு பக்கத்தில் அயன் ஹாலிதில் இருக்க ஒரு வீட்டுக்கு நான் வந்திருக்கிறேன். நான் வீட்டில் இருக்கும்போது முதலாளி அம்மா சொன்னாங்க, சையது நான் வந்து அல்கூர் போகணும், மஹரிப் தொழுதுட்டு அல்கூர் போகணும், வண்டி எடுத்துகிட்டு நெல் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு முன்னாடி ஜமியாவில் போயிட்டு நம்ம Pepsi, Mirinda, Coca Cola, Mountain Dew இந்த இதெல்லாம் மிக்ஸில் இருக்குது, அது இந்த இவ்வளவு தான் இருக்குது, அது ஒரு இது அது வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மகரிப்புக்கு அப்புறம் வண்டி எடுத்து நிற்க சொன்னாங்க இல்லையா, வண்டி எடுத்துகிட்டு நான் நின்றேன். நேர மம்மூராவில் ஒரு வீட்டுக்கு வருவோம் பாருங்க, அங்கே வந்து போக சொன்னாங்க. போனேன். போயிட்டு இப்போ அவங்களுடைய ஃப்ரெண்டை ஏற்றிக்கிட்டு நேராக இந்த வீட்டுக்கு வர சொன்னாங்க. இந்த வீட்டுக்கு வந்தேன். இந்த வீட்டுக்கு வந்துட்டு என்னென்னா இந்த லைன் ஃபுல்லாக ஒரே மாதிரியா இருக்குது வீடு. அப்போது எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சுட்டு, என்னடா அவன் இப்படி போகிறான், அப்போ எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்துச்சு, இந்த வீடு தானா அப்படின்னு. செய்து இந்த வீடா அந்த வீடா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குமாம்மா, எல்லாமே ஒரே வீடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்காரவங்களுக்கு ஃபோன் அடித்து கேட்டு அதுக்கப்புறம் வீட்டு நம்பரை கேட்டாங்க, சொல்லிவிட்டு அதோட கொண்டு போயிட்டு விட்டாச்சு. இப்போ நான் வந்து பாத்ரூம் போகிறதுக்கு நான் டிரைவர் ரூமை தேடினேன். டிரைவர் ரூம் எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா எங்கிட்டுமே இல்லை. சரி ஓகே, மஜ்லிஸ் ஓப்பனில் இருக்குது. அப்போ இங்கே ஒரு பெங்காலி இருந்தான். அப்போ அவனை பார்த்துட்டு அவன்கிட்ட கேட்டால் சொல்லுவானே அப்படின்னு சொல்லிட்டு நேராக மஜ்லிஸுக்கு உள்ளக்க போகலை. ஏன்னா உள்ளக்க போகிறதுக்கு அலௌடு கிடையாது நமக்கு. அப்போ அந்த டோருக்கு பக்கத்தில் நின்றுட்டு இந்த மாதிரி அந்த பையன் இருந்தான் உள்ளக்க, வாடா இங்கே அப்படின்னு சொன்னேன். அவன் அரபியில் பேசிட்டு வந்தான். ஆஹா, அரபியில் பேசிட்டு வரான், அப்போ உள்ளக்க யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த வீட்டுக்காரரும் உள்ளே இருந்தார். என்ன அப்படி யார் அப்படின்னு சொல்லி கேட்டார். இந்த மாதிரி எங்கள் முதலாளி அம்மா பேரை சொல்லி உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன், நான் கொஞ்சம் டாய்லெட் போகணும் அப்படின்னு சொன்னேன். அப்படியா டிரைவரா நீ அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் ஆமாம் பாப்பா, நான் டிரைவர் தான் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே, இங்கே பக்கத்தில் தான் இருக்குது போ அப்படின்னு சொன்னார். அப்போ டிரைவர் ரூமை பார்த்தாக்கா மஜ்லிஸு ஒட்டினாப்புல இருக்குது. ஆனால் டிரைவர் ரூமும் மஜ்லிஸும் தெரியாது. அதாவது ஃபுல்லாக வந்து மஜ்லிஸாக தான் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கு. யாரோ கூப்பிட்றாங்க. அதோட போயிட்டு முடிச்சுட்டு அப்புறம் வந்துட்டேங்க. இப்போ வந்து நான் வண்டியில் உட்காந்துருக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சாக்லேட்டு கொண்டு வந்தாங்க. அந்த சாக்லேட்டை ஹவுஸ்மேட்டு வருவாங்க வெளியில், அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஹவுஸ்மேட்டை பார்த்தா யாருமே வரல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க ஹிந்திக்காரவங்க போல், ஏதோ பாம்பேயா இல்லை ஆந்திராவா யாருன்னு தெரியல, ஆனால் ஹிந்தியில் தான் பேசினாங்க. அப்போ இந்த மாதிரி வந்து எங்கள் மாமா பேர் இது, இவங்க உள்ளே போயிருக்காங்க, அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நான் வந்து உட்காந்துருக்கிறேன். அல்கூருக்கு போவாங்களா போக மாட்டாங்களான்னு தெரில. நான் வேறு பாட்ஷாஜிக்கு வந்து ஃபோன் அடித்து வேறு சொன்னேன். அவர் சப்பாத்தி சிக்கன் கறி இதெல்லாம் ரெடி பண்ணி வேறு வச்சுருக்காரு. அதான் கொஞ்சம் ஒரு இதாக இருக்குது. எப்போ போவாங்க என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியலைங்க, பார்ப்போம்.
வர்றது மாதிரி தெரியுது. பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகிறேன்னா இல்லையான்னு நான் சொல்கிறேன். ஸோ கைஸ், வேலையெல்லாம் முடிஞ்சுங்க. இப்போது வந்துட்டேன் ரூமுக்கு. வந்துட்டு நம்ம அஜீஸ் பாய் வந்து கூப்பிட்டாரு. பாய், நான் ஒரு ஆளுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் வாங்க, வெளில வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்குங்க வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க கஃபீல் வந்து யாருக்கோ காசு கொடுக்க சொன்னாராம்மா. அவங்க இன்னும் வரலையா, அதுக்காக வந்து நம்ம கூப்பிட்ருக்காரு. அப்படியே இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கிறேன். அங்கே அந்த அங்கே உட்காந்துருக்காரு பாருங்க, அந்த வண்டியில் உட்காந்துருப்பாரு. பக்கத்தில் போயிட்டு நான் காட்டுறேன். சரி ஓகே, சாப்பாடு வந்து என்ன சாப்பாடு வந்துச்சு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு கீமா வந்துருந்துச்சு, ரைஸ் வந்துருந்துச்சு. ஆனால் நான் வந்து கீமாவும் சாப்பிடல, சாரி ரைஸு சாப்பிடல. கீமாவில் வந்து குபூஸை தொட்டுக்கிட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சாச்சு கைஸ். இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11 மணி ஆகிடுச்சு. அதுக்கிடையில் பாய்க்கு ஒரு வேலை வந்துச்சு போல். அவர் போயிட்டு கொண்டு போய் மைதாரில் விட்டுட்டு வந்தாருங்க. இங்கே பார்த்தீங்களா அஜீஸ் பையன் எப்படி உட்காந்துருக்காருன்னு, அப்படி ஹாயாக இதை விரித்து போட்டுக்கிட்டு ஆடுகளை உட்காந்துருப்பார். நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோங்க. நான் வரும்போது மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை மணின்னா கரெக்டாக 10 மணிக்கு 10:30க்கு என்னமோ வந்தேன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இப்போ மணி கரெக்டாக 11:35 ஆகிடுச்சு. அவங்க வீட்டில் வந்து ஏதோ ஒரு இது சாமான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க போல். அது என்னன்னாக்கா நெஸ்கஃபேல வந்து அவங்க கஃபீல் வந்து ஜிம்முக்கு போகிறாரு. ஸோ அதில் வந்து ஏதோ அவங்க ஜிம்முக்கு போகிற அந்த என்ன ப்ரோட்டீனுமோ இப்போ ப்ரோட்டீனாக ஏதோ ஒரு இதுன்னு நினைக்கிறேன். அதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்களாம். 650 ரியாலு சரிங்களா. ஆர்டர் பண்ணி அது ஒரு மாதத்துக்கு 15 நாளைக்கு அதுக்கு தெரியலை. அதை வாங்கிட்டு அதுக்கு காசு கொடுக்கணுமா, அதனால் இவர்கிட்ட கார்டு தான் இருந்துச்சு. அப்புறம் கடையில் போயிட்டு காசு எடுத்து அதுகிட்ட அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்தோம். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இனி அப்படியே பேசிட்டு அரட்டை அடிச்சுட்டு இனி போயிட்டு படுத்து தூங்க வேண்டியது தான். வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அவ்வளோதான் கேஸ். மறக்காமல் நம்ம Syed View சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னொரு vlogல சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye bye, good night, thank you for வாட்சிங்.